நற்பவி. ஹலோ மக்களே, இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயிலில் இருக்கிற பச்சையம்மன் கோவில் தாங்க. அந்த அம்மா எப்படி இங்கே அமைக்கப்பட்டாங்கன்ற ஒரு ஸ்தல வரலாறு சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க மக்களே. பச்சையம்மன் வந்து திருமுல்லைவாயிலில் தவம் புரியும் போது ஒரு அரசர் வந்து இந்த அம்மா மேலே ஆசைப்பட்டதாகவும் அவரை அழிக்கிறதுக்காக தான் இந்த முனியில் வந்து வாழ்முனியை வந்து அவங்க அழைச்சதாகவும், அந்த வாழ்முனி தான் பெருமாளாக சொல்லப்படுதுங்க. அவர் வந்து வானத்துக்கு அளவுக்கு அவர் வந்து உயர்த்தி வச்சதுனால அவருக்கு வந்து வாழ்முனின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்படுதுங்க. அவர் வந்து தன்னுடைய வாளில் வந்து அந்த அரசருடைய தலையை வெட்டி தனது காலில் போடுறாருங்க. இதுதாங்க இந்த ஸ்தல வரலாறு. இதுக்கப்புறமா தான் அந்த அரசனுடைய மனைவி வந்து இந்த தாயார்கிட்ட மடிப்பிச்சை கேட்குறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பைரவர்கள் அமைக்க பெற்றிருக்காங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்த முனிகளை வந்து காவலராக இங்கே கோவிலில் அமைக்க பெற்றிருக்காங்கங்க. அது பார்க்க சொல்லவே எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. இந்த பச்சையம்மன் வந்து இங்கே தவம் புரியும் போது அந்த அம்மாவுக்கு துணை காவலர்களாக தாங்க இந்த சப்த முனிகளும் அமைக்க பெற்றிருக்காங்க. இந்த பச்சையம்மன் கோவில் ஸ்தலம் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பிரத்யங்கிரா தேவி இருக்கிறாங்கங்க. அதுக்கப்புறமா வாராகி தாயாரும் இருக்கிறாங்கங்க. இந்த பச்சையம்மன் கோவில் பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய குலதெய்வமாக வழிபாடுகள் செய்யப்படுதுங்க. குழந்தை பேருக்கான பாக்கியம் இங்கே வந்தீங்கன்னா தொட்டில் கட்டினா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க இங்கே வந்து நிறைய வழிபாடுகள் செய்கிறாங்கங்க. வாழை மரத்தை வச்சு அதனுடைய சுபகாரிய வழிபாடுகள் நிறைய செய்யப்படுதுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் இந்த ஸ்தலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். குழந்தை இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து குழந்தை பேருக்கான பாக்கியம் இந்த தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்கங்க. இந்த ஸ்தலம் போகிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு குட்டி டூர் போட்டிருந்தோங்க. அந்த டூரில் தாங்க போயிட்டு வந்தோம். அவங்களையும் நான் இதில் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பாருங்கள். நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.